வணக்கம் சொந்தங்களே.
வாரா.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஜிலிங்கத்தில் ஒரு இடத்துல நிற்கிறோம்.
அந்த பக்கெட்டில் கொண்டு வரணும். இந்த ஆப்பிள பாருங்க எப்படி பூத்துருக்கு.
நான் என் நண்பன்ட்ட தோட்டத்துக்கு நிற்கிறோம்.
எங்க கோழி எல்லாம் நிற்கலையே?
அவே ஒரு தோட்டம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதாவது எப்படின்னு சொன்னால், நான் அந்த டீட்டெயில் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ எதுலையாம்மா?
எனக்கு சொன்னார், ஒரு வாங்கோ, நான் ஒரு தோட்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், டைம் இருந்தால் இருக்க வாங்க, கொஞ்சம் பயிர்கள் நடுவோம்னு சொல்லி.
இதுக்காலையா?
சரி என்று சொல்லி நான் நம்மளுக்கிட்ட வந்திருக்கிறேன்.
எங்கே நிற்கிற? எங்கே?
அப்போ வந்த இடத்துல இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். எப்படின்னு சொன்னால், ஒரு 10 வயது பிள்ளை ஒன்று London இல் பிறந்து வளர்ந்த பிள்ளை வந்து பார்த்தா எனக்கு பெரிய அதிசயமாக இருந்தது.
இதுக்காலையா? இதுக்காலையா? ஆ அங்கே அங்கே அங்கால. ஓகே. கடங்க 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 பாப்போம்.
என்னன்னு சொன்னால், அவள் கிண்டி வெங்காயம் நட்டு இதெல்லாம் செய்கிறாள்.
அத்தனை லீட் பண்ணுறேன், நான் பார்க்குறேன். கோழியா பார்த்தீங்களா?
அப்போ ஸ்ரீலங்காலேயோ இல்லை ஏசியாலேயோ அதை செய்யக்குள்ள அது ஒரு பெரிய விஷயம்.
இது என்ன கலர் கோழி?
ரெண்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, ஒயிட்
இங்கத்தே பிள்ளைகள் இவ்வளோ மென்டாலிட்டியாக வந்து அப்போ உடனே அதை செய்ய எனக்கு பார்க்க நல்லா இருக்குது. அதை அந்த ஊரில் நாங்கள் முந்தி வரியில் இருந்த காலப்பகுதிகளில் நாங்களும் அப்படி தான் செய்திருக்கிறோம்.
கோழி ஆட்டை கொண்டு போகிறா. அதனால் கோழி நாங்களும் பார்த்துட்டான் பார்ப்போம், லைஃபாக பார்க்க தான் எப்படி நிற்கிறேன்.
அந்த ஒரு பழைய காலத்து இதொண்டை நான் பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷத்தை நீங்களும் பாருங்க.
எனக்கு தோட்டங்களை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது தோட்டங்கள் எல்லாம்.
அவள் என்ன செய்வா கொள்வான்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சொல்லி வேலையில் பொழுதுபோக்குகளை மணியிடம் எங்கேயாச்சு?
நினைக்கிறேன் அதுக்காக
எங்கே போகிறோம் நாங்கள்? கோழியை காண இல்லையே, எங்கேயாச்சு?
அது
உந்த கூட?
இல்லை, அது இல்லை, தெரியல, இதே இல்லாத.
ஆ ஓகே. அப்படின்னா அதானே போயில, அதான வாங்க. இதாலே போயில. அது இங்கே இங்கே சூப்பராக கொஞ்சம் இல்லை. இந்த பெரிய பெரிய இதெல்லாம் வந்துருக்கு. லீக்ஸ் வச்சுக்கணும். ம் வெங்காயம் தோட்டத்தை பாருங்க, அப்படி அப்படிலாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. தோட்டங்களை பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக தோட்டம். ஒரு ஒரு ஆக்களாக வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கு ஒவ்வொரு ஆக்கு. பாருங்க, கோழி கூட்டுக்கு வந்துட்டேன். சரி, ஓ எஸ், கோழியை பாருங்க. இந்த பெரிய பெரிய கோழி இருக்கு. என்ன இந்த?
இங்க உண்டு ஸ்டார்ட் நிற்குது ஒன்று இப்படி.
ஓ இந்த இந்த ஓ இந்த கோழியை பார்த்தீங்களா?
புரியுதா? இதுக்குள்ளேயும் இருக்கு.
மூன்று கோழி நிற்கிதுல. ஒயிட் ஆஷ் கலர் இல்லை.
இது ஒன்று நிற்குது இப்படி.
ஓ it's black கோழி. என்ன? ஓ இது பிளாக் கோழி. இங்கெல்லாம் கோழி நிற்கிது பாருங்க. அப்படி கூடல அடித்து அப்படி என்ன லெவலில் வளர்க்குறேன் பார்த்தீங்களா? கோழி நீங்களும் வளர்க்கலாம். என்ன அப்படி?
எவ்ரிடே வந்து சாப்பாடு போடணும்.
ஓ, சாப்பாடு போடுறீங்களா அதுக்கு?
நாங்கள் இல்லை, அவங்க.
ஆ, அவங்க கோழிக்காரர், நீங்கள் போடக்கூடாதுன்னு. ஓகே. முட்டையெல்லாம் விட்டுருக்கா பார்த்தீங்களா? இல்லையே.
அதுக்குள்ள இருக்கும்.
இருக்கா அதுக்குள்ள?
அதுக்குள்ள
பாருங்க, அப்படி நிற்கிறேன்.
உள்ளுக்கு அது.
ஓ, London இல் கோழி வளர்ப்பு நான் முதல் முதல் பார்க்குறேன். அப்படி கோழி வளர்க்குறேன் London லன்றது. சும்மா அங்கே ஊர் மாதிரி தான் கூடெல்லாம் அட்டாச் மணியாக இருக்குது பாருங்க. இந்த எப்படி நிற்கிற வேறு கோழி எல்லாம் சும்மா மெயின் இந்த கோழி நம்ம கலையனு இந்த இதுக்குள்ளான் முட்டை போடுறாங்க பாருங்க.
அதுக்குள்ள.
ஓ, இருக்கா முட்டை? அது இல்லையானு இல்லையானு
ஒன்று இருக்கு.
இருக்கா?
அந்த சின்ன தெரியாது நினைக்கிறேன் அதுக்குள்ள.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, இல்லை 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 இல்லையாச்சு கோழி ஓ, இந்த மேலே போய் எப்படி வந்திருக்கு?
எல்லாம் நிற்குது அப்படி.
இன்னும் மேலே நிற்க வேண்டிய வேற கொஞ்சம் என்னென்ன வித கோழி எழிஞ்சு நிற்கண்டா போட்டிருக்கிறோம். இந்த அப்படி இதான் இந்த எப்படி நிற்கிறோம் பாருங்க. லிசன் பண்ணி நம்ம விளாங்குதா? ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறோம். ரைட். அது நாங்கள் விருப்பமா கோழி?
ஆ.
ஆ, கையால் தொட்டு பார்த்தீங்களே?
ஆ.
தொட்டு பார்க்க விருப்பமா? கோழியை பிடிச்சி பார்க்க?
இல்லை.
ஆ, இல்லையா? வடிவா இருக்கு. என்ன பொழுது போகும்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தோட்டத்துக்கு நிற்கிறோம் பாருங்க. நான் காட்டுறேன் ரவுண்ட் பண்ணி எப்படி இருக்கணும் தோட்டம். வினோத தோட்டத்துக்கு நிற்கிறோம். அப்படி இருக்கணும் பாருங்க. இது வந்து இந்த ரெண்டு சைட்டுக்கு வந்து அந்த வேலியிலேருந்து இந்த வேலி மட்டும் இந்த தொங்கல் அப்படியே ஃபுல்லாக இவருக்கு. இவர் கவுன்சில் அப்ளை பண்ணி 8 இயர்ஸ் வெயிட் பண்ணித்தான் இந்த இடத்த கொடுத்துக்கிறாங்க தோட்டம் செய்கிறதுக்கு. இவர் இனி இது பெர்மனெண்ட்டாக இவருக்கு தான். இயரில் 65 பவுண்ட்ஸ் கட்டினேன்னு சொன்னால் இவர் லைஃப் ஃபுல்லாக இதை தோட்டத்தை வச்சுக்கலாம். இவர் வச்சுக்கலாம், இவரை பிள்ளை வச்சுக்கலாம், பிள்ளைன்ற பிள்ளை வச்சுக்கலாம். அப்படி தொடர்ச்சியாக இவரை கொடுத்துட்டுருப்பாங்க. இந்த இடத்த ஒதுக்கி வேலைக்கண்டு அது ரெண்டு இருக்குது. இந்த 65 பவுன் இயரில் தோட்டம் செய்யணும் ஒரு இயர்லையோ கட்டியே ஆகணும். கட்டா விட்டோம்னா அவங்களை திருப்பி எடுத்துகிட்டு வாங்க. அதனால் கொடுத்துருக்கிறோம். ஒரு நல்ல விஷயம் ஒன்று என்னென்னு சொன்னால், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து நாங்கள் ஒரு பொழுது போகாமல் கொள்ளாமல் இந்த டைமுக்கெல்லாம் இங்கே ஊர் மாதிரி வந்து ஒரு சின்ன தோட்டம் ஒன்று செய்து ஃபேமிலியாக இருந்து பாபிக்கு போடுறோம். பாபிக்கு எல்லாம் போடலாமா பஸ்ஸுக்கு? பாபிக்கு எல்லாம் போடலாம் கொள்ளலாம். ஃப்ரெண்டாக கூட வந்து இருந்து ஃபேமிலி ரெண்டு மூணு ஃபேமிலி வந்துருந்து ஃபேமிலி அடிக்கிறது சூப்பர் இடம் உண்டு. பாருங்க எப்படி இருக்கணுங்க, நல்ல இடம் உண்டு. ம். வந்து இப்போ வெங்காயம் பழைய வெங்காயமா?
ஆ.
முதல் இருந்த வெங்காயமா அது?
ஓ.
முதல் நட்டுக்கிறோமா?
இல்லை.
நீங்கள் கொண்டு வந்த வெங்காயமா?
ஓ.
ஓகே. அப்போ இது வேறு வெங்காயம், அது வேறு வெங்காயம்.
தண்ணி அடிக்கிறா பாருங்க தோட்டங்கள். ஒரு 10 வயது சிறுமி வந்து London இல் தோட்டம் செய்கிறா. வெங்காயம் அமைச்சு தண்ணி இறைச்சி ஊரில் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே கொஞ்சம் பார்க்குறாருது. தண்ணி அடிக்கிறா பாருங்க தோட்டங்கள். ஒரு 10 வயது சிறுமி வந்து London இல் தோட்டம் செய்கிறா. வெங்காயம் அமைச்சு தண்ணி இறைச்சி ஊரில் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே கொஞ்சம் பார்க்குறாருது. உருளைக்கிழங்கு நட்டுருக்கேன் நான். தண்ணி இறைக்கிறேன். லீக்குக்கு தண்ணி இறைக்கிறேன். இங்கே அந்த மாதிரி இருக்குது. இங்கே இந்த ஸ்டைல் அடிக்க சூப்பராக இருக்குது. எந்த ஸ்டைலில் இங்கே நாங்கெல்லாம் ஊரில் என்ன செய்யறோம்னா பக்கத்தில் கிரவுண்ட் இருக்குது.
ஆளுக்கு ஆளுக்கு அடிக்கிறது.
அப்போ என்ன நடக்க வேண்டியதுன்னா இந்த தாத்தா சொல்லுவார், பிளாக் அண்ட் தண்ணி கட்டாண்டா அப்போ பாத்தியில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும். இப்படி பந்து சத்தம் கேட்ட உடனே அப்படியே ஓடிடுறது. ஓடுற நடக்கும் எல்லாம் பிளாக் எல்லாம் அடிச்சு தண்ணியில் நொறுக்கி நம்ம பாத்தியில் உடைச்சி வேறு லெவலுக்கு போக பின்னரம் தாத்தா பெரிய பிரம்பெல்லாம் சரி போட்டு செட் பண்ணி போட்டுருப்பேன்.
இதில் ஒரு
என்னண்டு மிஸ்ஸிங்க மாற தம்பி சாப்பாடு கூட நாங்கள் சாப்பிட்டு போட்டு பாட்டு கண்ணித்திரையில வச்சு வெளில வாட்டி எங்கே ஓடுறது போட்டு பாக்கு தாக்கண்டது ஆக்கி.
ஸ்ட்ராபெரி இங்கே இதில் ஒரு ஸ்ட்ராபெரி நிற்கி, இது கடிங்க.
ஆனால் இதுல இருந்து நாங்கள் திருந்துவோமோ இல்லை, திரும்ப அடுத்த நாளே ஆம்பையில் இங்கே என்ன சொல்லுங்க, இது ஸ்ட்ராபெரி வச்சுக்கிறோம் இல்லை.
இங்கே இதில் லீக் லீக் அது இல்லை, இங்கே நிற்கி ஸ்ட்ராபெரி. இந்த
இந்த அடக்கம் தான். ஓகே Okay okay right.
இது கடிங்க.
அப்போ இப்படியான விளையாட்டுலாம் எங்கிட்ட கூத்துவாங்க பாருங்க. இதே விளையாட்டு கூட நல்லா இருக்கு. தண்ணியை பிடிக்கலாம், அப்படி பிடிக்கலாம், அப்படி பிடிக்கலாம், அப்படி பிடிக்கலாம். இந்த எந்தெந்த விதமாக எல்லாம் தண்ணி பிடிக்கலாம் பாருங்க. இங்கே சூப்பராக இருக்கு ஐயா, சூப்பர் சூப்பராக இருக்கு.
லீக்.
லீக்ஸா? ஓ என்ன பெருசாக இருக்கு.
இது போன வருஷத்துல இருந்து அப்படியே முளைஞ்சு நிற்கும்.
அவங்க நட்டதை உங்களுக்கு தந்தாங்களே என்ன?
நட்டாண்டா அது வெங்க அடியில இருந்து வரும். நாங்கள் பிடிங்கினாலும் வரும்.
எது
இந்த லீக்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப வந்துன்று.
அது பிடுங்கினாலுமோ என்னென்ன வரும் பிடுங்கினாலும்?
அது கீழே இருக்கும் அந்த அடியில் கிழங்கு.
கிழங்கா வெட்டி இருக்கும். இதை கட் பண்ணுங்க. தண்ணி இறைக்கிறேன் பாருங்க வினோ. அதை பார்த்து இந்த பிள்ளை எல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன வந்து மற்ற பிள்ளைகளும் இதை பார்த்துட்டு மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு ஆசை ஒன்று வரும், நாங்களும் ஒரு தோட்டம் செய்யணும், தோட்டத்தில் இருந்தால் மரக்கறி வருகுது, அந்த வந்து ஒரு ஃபேமிலியாக பொழுதுபோக்கு அப்பாவோட வந்து செய்து போட்டு வீட்டை போகிற சந்தோஷமாக இருக்குது. ஊரில் நாங்கள் என்ன மாதிரி வாழ்ந்தோமோ அதே மாதிரி ட்ரை பண்ண விரும்புகிறாரு. இப்போ அந்த குளம் அப்படி செய்யிருக்காங்க. ஒரு சின்ன தண்ணி மாதிரி எல்லாம் அதை செய்து வேறு லெவலில் செய்திருக்கிறோம். வேறு கூட வடிவாக இருக்கணும். கொண்டு இல்லாமல் வச்சு இங்கே ஒரு மேலே உண்டு செய்து விட்டுருக்கிறோம். ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி செய்து விட்டுருக்கிறோம். இந்த கார் நிற்கிற மாதிரி ஒரு தடவை அப்படி செய்து வச்சிருந்து டீயை குடிக்கிறது, இருக்க இருக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணுறது பண்ணிக்கிறாங்க. பார்த்துக்கலாம் எப்படி இருக்கு.
குளிர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீட்டை போகிற டைம் வந்துட்டு எங்களுக்கு பயங்கர குளிர் ஸ்டார்ட். அந்த குளிர்த்தன்மை அந்த மரங்கள்ட இதுகளுக்கு கொஞ்சம் குளிர்த்தன்மை ஸ்டார்ட் பண்ணிட்டு விழிக்கிற வண்டியாக காணும். பயங்கர குளிர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நான் முடிச்சு மணி டைம் ஒன்று அதான் குளிர்த்தன்மை ஒன்று இருக்குது. என்னாச்சு?
இந்த ஊர்ல ஞாபகம் இருக்காது.
ஓ ஓஹோ, ஆத்தங்கரை வழியை நிற்க என்ன
போய் சோறு கட்டிடு போ. ம்
தமிழ்
ம்.
டீ இல்லை வீட்டை எல்லாம் அதான் முடிச்சு இன்றைக்கு. எல்லா இதுக்கெல்லாம் இன்றைக்கு எல்லாரும் இதுக்காக இன்றைக்கு எல்லா இதுக்காக இருக்கியா?
ஆ ஆ
வழியாலும் போகலாம்.
வாங்காத இதான் பிரச்சனை.
ஆ.
துறப்பு வாங்காம வந்து இதான் பிரச்சனை.